மூலமாக உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே காதல் உறவு நல்ல ஒரு நெருக்கமடையக்கூடிய, நல்ல ஒரு உறவு பலப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க நண்பர்களே. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில புதிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு காலை வணக்கம். இந்த வாரம் அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரையிலான தமிழ் மாதத்துல புரட்டாசி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை நமது தனுசு ராசி அன்பர்களுக்காக காண இருக்கிறோம். ஸோ அனைவருமே நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம். இந்த வாரம் எத்தனை விதமான கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மிக முக்கியமாக ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. முதலாவது மாற்றமாக அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கு நகர்கிறாருங்க. அதே நாளில் அதே வேளையில கேது பகவானும் துலாமிலிருந்து kanni க்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனுடன் இணைந்து கொள்கிறார். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் அதே நாள் நகர்றாருங்க. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாவது மாற்றமாக மீண்டும் சந்திர பகவான் வந்து 10 அக்டோபர் 2023 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி 23ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த விதமான 4 விதமான கிரகநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ அந்த சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் நமது தினசரி வீடியோக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் 8:29 வரை சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் தினசரி வீடியோக்களை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. தேவையில்லாத பேச்சுக்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் பேச்சுக்களை குறைச்சிக்கிட்டீங்க அல்லது தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ மற்றவங்க சொல்றது எல்லாத்தையுமே வந்து கணக்கில் வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது தவறான விஷயங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த வாரம் அதை தான் வந்து பெருசாக பேசிக்குவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த வாரம் சிறப்பாக அமையும். உங்கள் குண நலன்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அலட்சியம் காட்டாம உங்களது ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணவுகளை தவிர்த்து விடுங்க நண்பர்களே. உங்களுக்கு ஒவ்வாதுன்னு சில உணவுகள் இருக்குது இல்லையா, அந்த உணவுகள் எல்லாம் நீங்க எடுத்துக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களை நீங்க தனிப்பட்ட முறையில கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த வாரம் இன்னும் சிறப்பாக மாறும். எனவே ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்க காரியங்கள் வந்து பாதிக்கப்படாமல் நீங்க தடுத்து விட முடியும் நண்பர்களே. தடைப்பட்ட வேலையெல்லாம் நீங்க கண்டிப்பாக இந்த வாரம் செஞ்சு முடிக்க முடியும். எனவே பெண்டிங் ஒர்க் எல்லாம் முடிக்கிறதுனால நோ பெண்டிங் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் உண்டு உங்கள் வேலைகள் உண்டு என்ற முயற்சிகளை உங்களது வேலைகள் சம்பந்தமான முயற்சிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். புதிய பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சிக்கோங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் உங்களுக்கு நல்லது. எதிர்பாராத சில நல்ல மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
புதுசாக வண்டி வாகனங்கள் வாங்கணும், கார் வாங்கணும் அல்லது டூ வீலர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது தொடர்பான விஷயங்களுக்காக உங்களுக்கு சில உதவிகள் இந்த வாரம் கிடைக்கலாம். அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சரிங்க, வியாபாரிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. இருந்தாலும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கோங்க. தினசரி வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுடைய கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீங்க கொஞ்சம் ஓய்வு இல்லாம தொடர்ச்சியாக உழைக்க வேண்டிய சூழல்கள் ஏற்படலாம் நண்பர்களே. ஒருவேளை கூடுதல் புரியக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிலும் வந்து நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கூட்டு தொழில நல்ல ஒரு மகிழ்ச்சியான பண வரவுகள் பெருகக்கூடிய நல்ல தனலாபம் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதி நண்பர்களே. தொழில் ரீதியான தேக்க நிலை எல்லாமே அகன்று கண்டிப்பாக சுறுசுறுப்பு உங்க தொழிலில் ஏற்பட்டாலும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக உங்களது வேலைகளை வந்து செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளை நீங்கள் இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முதலீடுகளை நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்காக நீங்கள் இந்த வாரத்தை வந்து உழைப்பீங்க. அது உங்களுக்கு பயன்களை தரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கலாம் நண்பர்களே. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முதலீடுகளுக்காக நீங்கள் கண்டிப்பாக தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. தொழில் சம்பந்தமான ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் இருக்கு நண்பர்களே. எனவே ஆலோசனைகளை பெறுவதற்கு நீங்கள் அதிகமான கவனம் செலுத்துங்க நண்பர்களே. வியாபாரத்தில் அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இல்லைங்க, நான் ஆஃபீஸில் வேலை செய்கிறேங்க, எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குமே வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நல்ல மனமகிழ்ச்சியான சூழல் ஏற்படும் நண்பர்களே. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்திட்டு நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு. புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆஃபீஸில் வேலை செய்கிற அலுவலக பணியாளர்களுக்கு நல்ல திருப்பங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் அவசரமாக சில வேலைகளை செய்யறதுனால உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ உங்கள் காரியங்களை நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கையாளுங்கள். எதையுமே வந்து அவசர கதியில் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் அதே வேலையை திரும்ப செய்கிற மாதிரி வச்சுக்காதீங்க. அதில் மட்டும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க நண்பர்களே. கீழே பணிபுரியக்கூடிய அல்லது உங்களது கூட சக ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். சாதகமான நல்ல பலன்கள் உங்களது சக ஊழியர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ஊழியர்கள்லாம் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து செயல்படுவாங்க. உங்க செயல்பாடுகளில் விவேகம் தான் வேணும் நண்பர்களே. இந்த வாரம் நீங்கள் வேகத்தை கூட்ட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. கலைஞர்களுக்கு இந்த வாரம் கலை சார்ந்த பணிகளில் புதிதாக ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை கலைத்துறையில் இது வரைக்கும் நீங்கள் ஈடுபடல அப்படின்னாலும் இப்பொழுது கலை சம்பந்தமான ஆர்வம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் குடும்பத்துல உங்க பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாய் தந்தையருக்கு என்ன வேண்டும் அப்படின்றத கேட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க வந்து முடிந்தளவு செய்து கொடுக்கறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கை இனிமையாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு பிரச்சனையாக தீர்த்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இந்த வாரம் குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல மகிழ்ச்சியான சூழல் குடும்பத்தில் உருவாக்குவதற்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக அமையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் சுப விரயங்கள் ஏற்படலாம். சில சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகளுக்கான செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை இருக்கிறது, அவர்கள் எதுல வந்து ஆசைப்படுறாங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ உங்க குழந்தைகளை கேட்காமலேயே அவருடைய ஆசைப்பட்டதை தான் நீங்க நிறைவேற்றி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கு நல்ல மகிழ்ச்சியான நல்ல பெனிஃபிட் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுதுங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக மாறும். பெற்றோர் நலனில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனம் கவர்ந்த காதலருடன் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அதிகமாக அன்பு கிடைக்கும் நண்பர்களே. அதிகமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்ககிட்ட அன்பு செலுத்தி அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகளை தருவாரு. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. வெளிப்படையா பேசுறது, வெளிப்படையா அன்பு காட்டுறது எல்லாமே இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு இருக்கும். அதனால காதல் உறவு வந்து வலுவடையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருக்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கும். உண்மைத்தன்மையோட நல்ல ஒரு வெளிப்படையா பழகுவாங்க. ஸோ உங்களுக்கு காதல் வாழ்க்கை இந்த வாரம் இனிமையாக அமையும் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில இந்த வாரம் எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நீங்கள் கற்றல் திறனில் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, கற்றல் திறனில் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கற்றல் திறனை நீங்க ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக உங்க மீது நம்பிக்கை வைத்து நீங்கள் செயல்படும் போது நிறைய விஷயங்களை வந்து நீங்க சாதகமாக மாற்றிக்க முடியும். ஸோ படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உங்க கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதற்கான ஆலோசனைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொண்டு செயல்படலாம். திட்டமிட்டு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இலக்குகளை நீங்கள் ஈஸியாக அடையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சரிங்க, பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பரிகாரங்கள் இருக்குங்க. ஒன்று வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் இட்டு வழிபட்டு வாருங்கள். மேலும் அதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கை அம்மையினை வழிபட நீங்கள் முயற்சிகள் செய்தால் அதன் மூலமாக உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அகன்று நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் சிறப்பாக ஈடேறுவதற்குரிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. சந்திராஷ்டம தினம் வருது. ஸோ சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் தினசரி வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தேவையான ஒத்துழைப்புகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்ட வேண்டாம். பெற்றோர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுங்க. இப்பொழுது தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் செயல்படுங்க. இந்த வாரம் மிக மிக இனிமையாக மாறும். காதல் வாழ்க்கை கற்கண்டாக இனிக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. வெற்றிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். ஆனால் ஏனோ தெரியல, நிறைய பேத்துக்கு வீடியோ பிடிச்சிருந்தாலுமே யாருமே வந்து லைக் பட்டன் அழுத்தி விடுறதில்ல, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறதில்ல. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். உங்களுக்கும் தினசரி வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக நீங்கள் கருத்துக்களை வந்து பதிவிடலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you friends. மீண்டும் தினசரி rasi palangal மற்றும் வார rasi palangal வீடியோவில் உங்களை நான் புதிதாக சந்திக்கிறேன். Have a wonderful week this week.